அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய இரண்டாவது முழு சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கோவில்களில் வந்து நடை சாத்தப்படுவது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா சந்திர கிரகணம் மட்டும் கிடையாது, கிரகணங்கள் நிகழும் போது கோவில் நடைகள் வந்து சாத்தப்படுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். அது சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி அல்லது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, எந்த கிரகணம் எப்பொழுது நடைபெற்றாலும் கோவில்களில் வந்து நடைகள் சாத்தப்படுவது உண்டு. பக்தர்கள் வந்து தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு வழக்கம் தொன்று தொட்டு காலங்களில் இருந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்து தற்போது வரைக்கும் வந்து கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டுருக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அனைத்து கோவில்களும் நடைகள் சாத்தப்படுவது உண்டா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிடையாதுங்க. ஒரு சில கோவில்களை தவிர்த்து மற்ற அனைத்து கோவில்களும் வந்து நடை சாத்தப்படும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில கோவில்கள் வந்து அதற்கு விதிவிலக்காக இருக்கும். அதுக்கு சில ஆன்மீக க தகவல்கள், ஆன்மீக சில விஷயங்கள், காரணங்கள் வந்து புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி சந்திர கிரகணத்தில் கூட கோவில்கள் வந்து நடை சாத்தப்படாமல் பக்தர்களினுடைய தரிசனத்திற்கு திறந்து வைக்கக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறது ஒரு சில கோவில்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு சில முக்கியமான கோவில்களும் இருக்க பெறுகிறதுங்க. முருகப்பெருமான் கோவில், சனீஸ்வர கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சில கோவில்களை நாம சொல்லலாம். இந்த கோவில்கள் அப்படிங்கிறது வந்து எந்த கிரகணம் எப்பொழுது நடைபெற்றாலும் அது வந்து நடை வந்து சாத்தப்படாது, பக்தர்களுடைய தரிசனத்திற்கு திறந்து வைக்கப்படக்கூடிய ஒரு ஆலயமாக பார்க்கப்படுகிறதுங்க. அப்படி இந்த கிரகண நேரத்தில் கூட ஏன் அந்த கோவில்கள் வந்து சாத்தப்படுறது கிடையாது? பெரிய பெரிய திருப்பதி ஏழுமலையான் கோவில் கூட சாத்தப்படுகிறது. அது மாதிரி நிறைய கோவில்கள் வந்து நடை சாத்தப்படக்கூடிய பட்சத்தில் குறிப்பிட்ட ஒரு சில கோவில்கள் நடை சாத்தப்படுவது கிடையாது. அந்த கோவில்கள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய ஆன்மீக காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நமக்கே ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, தற்போது இந்த பதிவில் நாம் அந்த கோவில்களை பற்றின த என்னென்ன கோவில்கள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து அதில் இருக்கக்கூடிய ஆன்மீக விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் என்ன கூறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணத்தை ஒட்டி திருத்தணி முருகன் கோயில், திருநள்ளாறு தர்ப்பணேஸ்வரர் கோயில் ஆகிய கோயில்களினுடைய நடை திறந்திருக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. இங்கு கிரகணத்தின் போது சிறப்பு பூஜைகள் செய்யப்படுமா. பொதுவாக கிரகணத்தின் போது பெரும்பாலான கோயில்கள் மூடப்படுவது வழக்கங்க. இதற்கு முக்கிய காரணம் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் பரவுவதாகவும் அந்த நேரத்தில் இறைவனை நாம வணங்கினோம் அப்படின்னா அது முழு பலனை தராது அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் திருநள்ளாறு அப்படி இல்லைன்னா திருநள்ளாறு கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருத்தணி போன்ற சில முக்கிய கோயில்கள் வந்து இந்த விதியை தவிர்த்து கிரகண நேரத்திலையும் கூட நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான காரணங்களை இப்போ நான் விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வரர் கோவில் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் கிரகணத்தின் போது மூடப்படுறது கிடையாது. இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானின் நவ கிரகங்கள்ல ஒருவராக இருக்கார். சனி பகவானினுடைய ஆற்றல் ஜோதிடத்தின்படி கிரகங்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துபவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் கூட சனி பகவானின் ஆதிக்கத்திற்குள்ள அடங்குவதாக நம்பப்படுது. கிரகணத்தினுடைய தாக்கம் சனி பகவான் அந்த கிரகணத்தின் ஆற்றல்களை கட்டுப்படுத்துறதுனால திருநள்ளாறு கோயில்களுக்குள் அதன் எதிர்மறை விளைவுகள் பரவாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த தலத்துல கிரகணத்தினுடைய தாக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நடை சாத்துவது கிடையாது. பக்தர்கள் இந்த நேரத்திலையும் சனி பகவானை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அதே போல இந்த கோவில் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். பரிகார ஸ்தலமாகவும் இந்த திருத்தலம் வந்து விளங்குகிறது. சனீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். பரிகார தலங்கள்ல முக்கிய தலமாக விளங்குகிறது. மக்கள் வந்து சனி பகவானினுடைய தாக்கம் இருக்கிறவங்க, சனி பகவானின் தோஷம் இருக்கிறவங்க, ஏழரை சனியில சிக்கி தவிப்பவர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று சனி பகவானை வணங்கிட்டு அங்கே ஏதாவது தான தர்மங்கள் செய்து வரும்பொழுது நமக்கு நம்மளுடைய சனி பகவானின் பிடியில இருந்து நாம் ஓரளவுக்கு விடுதலை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய தாக்கம் வந்து சற்று தணிந்திருக்கும். அவருடைய கோபமும் தணிக்க நாம அவருடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது, அதிலும் திருநள்ளாறு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருநள்ளாறு கோவில் அப்படிங்கிறது சிறப்புக்கு மிக்க ஒரு கோவில் திருத்தலமாக பார்க்கப்பட்டாலும் இந்த மாதிரி கிரகண நேரங்களில் அந்த தி கோவிலுடைய நடை சாத்தப்படுறது கிடையாது. ஏன்னா ஒன்பது கிரகங்களில் சனி பகவானும் ஒரு முக்கிய கிரகமாகவே விளங்குகிறார். அனைத்து கிரகங்களையும் அடக்கி ஆள்பவராக சனி பகவான் விளங்குவதால கிரகண நேரத்தில் வந்து இந்த சனி பகவானினுடைய திருத்தலங்கள் மூடப்படுவது கிடையாது அப்படின்னு வந்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில். ஒன்பது கிரகங்களை ஆள்பவர் சனி பகவான். அதனால அதனுடைய கோவில்கள் வந்து சனி பகவான் சார்ந்த கோவில்கள் வந்து திறக்கப்படுவது அப்படிங்கிறது ஒரு விஷயம் அப்படின்னாலும், முருகப்பெருமான் வந்து எங்க உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கக்கூடிய பட்சத்தில் அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கக்கூடிய திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் மட்டும் திறந்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திருத்தணி முருகன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு சில ஆன்மீக விளக்கங்களும் வந்து சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆறுபடை வீடுகளில் தனித்துவம் பெற்றது திருத்தணி முருகன் கோவில். முருகனினுடைய ஆறுபடை வீடுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இங்கே முருகன் கோபம் இல்லாமல் அமைதியான நிலையில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மங்களகரமான ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். திருத்தணி கோயில் தேவர்களை பாதுகாத்து சூரனை வென்ற முருகப்பெருமானின் சக்திக்கு அடையாளமாக இருக்கு. இந்த தலமே மிகவும் மங்களகரமானதும் புனிதமானதுமான இடமாகவே சொல்லப்படுது. அதனால இந்த கிரகணத்தின் எதிர்மறை ஆற்றல்கள் இந்த கோவில்ல நுழையாது அப்படின்னு நம்பப்படுது. அதனால திருநள்ளாறு போலவே திருத்தணி முருகனின் சக்தி கிரகணத்தை விட உயர்ந்தது அப்படிங்கிறதுனால நடை சாத்தப்படுவது கிடையாது. ஆக இந்த இரண்டு கோயில்களும் இருக்கக்கூடிய தெய்வங்களின் சக்தியானது கிரகணத்தின் ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது அப்படின்ற ஆழ்ந்த நம்பிக்கையின் காரணமாகவே கிரகண நேரத்திலையும் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இரவு முழுவதும் இரவு முழுவு பார்த்தீங்கன்னா முழு சந்திர கிரகணம் நடைபெறுவதை முன்னிட்டு தமிழகத்தில் வந்து பெரும்பாலான கோயில்கள் நடை சாற்றப்பட்டிருந்ததுங்க. இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி முதல் திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஏழு மணி வரைக்கும் நீடித்திருந்தது. இது மிக நீண்ட சந்திர கிரகணமாகும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும் முழு சந்திர கிரகணம் பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி முதல் பனிரெண்டு முப்பத்தி மூணு மணி வரைக்கும் நடைபெற்றது. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பெரும்பாலான கோயில்கள் நடை அடைக்கப்பட்டிருந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேலே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படலை. அதே போல் அழகர் கோவில், கள்ளழகர் கோயில்லையும் மாலை நான்கு மணிக்கு அனைத்து பூஜைகளும் முடிந்து நடை சாத்தப்பட்டிருக்கு. திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில், ஒத்தக்கடை யோகநார நரசிங்க பெருமாள் கோயிலில் கா மாலை ஆறு மணியுடன் அனைத்து பூஜைகளும் முடிக்கப்பட்டு நடை சாத்தப்பட்டிருந்தது. கூடலழகர் பெருமாள் கோயிலில் நான்கு மணிக்கு நடை சாத்தப்பட்டிருக்கு. தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் நடையும் நான்கு மணிக்கு சாத்தப்பட்டிருக்கு. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலும் நடை சாத்தப்பட்டது. காஞ்சிபுரம் ஏகபரநாதர் கோயில் நடை மாலை ஆறு மணிக்கும், குமரகோட்டம் கோயில் உலகளந்த பெருமாள் கோவில் மதியம் ஒரு மணிக்கும், சரபரேஸ்வரர் கோவில் நடை மாலை ஆறு முப்பது மணிக்கும், சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் நடை மாலை ஆறு மணிக்கு மேலேயும், சேலம் சுகவேனீஸ்வரர் கோயில் இரவு ஏழு முப்பது மணிக்கு, தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் மாலை ஐந்து மணிக்கு, ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை கோயில் மதியம் இரண்டு மணிக்கும், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் நடை மதியம் ஒரு மணிக்கும், அவிநாசி லிங்கரேஸ்வரர் கோவில் இரண்டு மணிக்கும், திருப்பூர் மாவட்டத்தில் சிவாலயங்கள் மதியத்துடனும் நடை அடைக்கப்பட்டிருக்கு. வீரராகவ பெருமாள் கோவில், விஸ்வேஸ்வரர் கோவில், திருத்தணி, திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில்கள் நடை மட்டும் அடைக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கு சிறப்பு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தஞ்சை பெரிய கோவில்லையும் நடை அடைக்கப்பட்டிருந்தது. அதே போல் திருப்பதி மற்றும் கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் காரணமாக நடை அடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.